Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான weight loss ட்ரிங்கை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க்கில் அவ்வளோ விதமான நன்மைகள் இருக்குது. அதாவது இந்த ட்ரிங்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா ஒரே ஒரு பொருளை வச்சு தான். அந்த பொருள் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது, அது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தெரியும். ஸோ அது என்ன பொருள், அதை எப்படி வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறது இந்த ட்ரிங்கை அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு கப் துளசி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த துளசியில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட உடம்புக்கு. இது நம்மளோட வெயிட்டை வந்து குறைச்சி நம்மளை ரொம்பவே அழகாக இளமையாக காட்டக்கூடிய ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். வெறும் இந்த துளசியை வச்சு மட்டுமே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்படி இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு கிளாஸ் அளவு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ் இல்லாட்டி உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இது கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த துளசியை இதோட சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா இந்த மாதிரி பபிள்ஸாக வர ஆரம்பிக்குதா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கிற இந்த துளசியை சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிச்சு அதோட கலரே மாறும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. அதோட தண்ணியோட கலரே பார்த்தீங்களா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இது கொதிக்கும் போது அந்த துளசியோட ஸ்மெல்லும் சேர்ந்து வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸ்க்கு மாற்றிட்டேன். இப்போ இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே வாரத்தில் ஏழு நாளுமே இந்த ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எ உடல் எடையில் வந்து மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வெறும் வயிற்றுல தான் இதை குடிக்கணும். ஸோ கண்டிப்பாக வெயிட்டை வேகமாக ரெடியூஸ் பண்ணணும், நம்ம ஸ்லிம்மாக அழகாக மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த துளசி ட்ரிங்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாதத்தோட முடிவில் உங்களோட உடல் எடையை பார்த்து நீங்களே வியந்து போவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் உங்களுக்கு இந்த ட்ரிங்க் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.